Netflix வந்து வாங்குறாங்களா, அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட வந்து டிவி பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அனிமல் பிளான்ட் டிவி சேனலாக இருக்குல்ல, உங்ககிட்ட ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, நான் வந்து அதை ரெண்டாக பிரித்து நான் ஓடிடி மட்டும் வாங்கிக்கிறேன், டிவி நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எழுபத்தி ரெண்டுலேருந்து எண்பது பில்லியன் வரைக்கும் வந்து Netflix வந்து கோட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு? ஸ்ட்ரீமிங்க்கு மட்டும். அந்த காலத்துலேருந்து வார்னர் ப்ரோஸ் தயாரித்த ப்ரீமியம் மூவிஸு, ஸ்பைடர் மேனு, அப்படி அப்படின்னு டாம் அண்ட் ஜெரி எல்லா கண்டென்ட்டையும் சேர்த்து ஸ்ட்ரீமிங் ரைட்ஸுக்கு எழுபத்தி ரெண்டு டு எண்பது பில்லியன் வந்து சார்ஜ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எனக்கு நீங்கள் டிவி நீ TV Channels கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அனிமல் பிளானட்டு, ஹெச்பிஓ, அந்த சிஎன்என், கார்ட்டூன் நெட்வொர்க், அதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வார்னர் ப்ரோஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இதில் தான் லாஸ் ஆகிருக்கோம், ஆனால் நான் கொடுத்தா மொத்தமாக தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வார்னர் ப்ரோஸ் சொல்ல, இந்த ஒரு பேச்சுவார்த்தை தான் இப்போது நான் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. நான் வந்து மொத்தமாக கொடுப்பேன்னு சொல்லிட்டு வார்னர் ப்ரோஸ் சொல்ல, Netflix வந்து சில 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 நான் வந்து என்கிட்ட டிவி சேனல்லாம் கிடையாது, நான் Netflix உலகம் முழுக்க நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம் தான், பேரை மாற்ற பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஓடிடி ரைட்ஸ் மட்டும் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடாப்படியாக விடாப்படியாக இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை தான் இன்னும் கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது. இது மட்டும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த டீல் சக்ஸஸ்ஃபுல் வரப்போகுது அப்படின்ட்டு பார்க்கலாம். நீங்கள் கேட்ட கேபிள் டிவியோட future, note the point your order.